தெளிவா எல்லாமே வச்சிருக்கீங்கம்மா. அந்த எலெக்ஷன் நேரத்துல மட்டும்தான் கொஞ்சம் ஏமாந்துடுறீங்க. எலெக்ஷன் நேரத்துல மூட்டை எடுத்துட்டு வருவான், ராத்திரில திருட மாதிரி எடுத்துட்டு வருவான். என்ன மூட்டை? பட்டாசு மூட்டையா, தீப்பெட்டி மூட்டையா, இல்ல புளிய மூட்டையா? பண மூட்டை. பண மூட்டை எடுத்துட்டு வருவான் ராத்திரில ஒரு மணிக்கு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு பண மூட்டை எடுத்து வந்து ஆயிரம் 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 ஐநூறு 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 எத்தனை ஓட்டு. அது வரைக்கும் கோவமா இருப்பீங்க. என்னடா தண்ணி வரல, என் பிள்ளைக்கு பஸ் வரல, ரோடு சரியில்லை, கரண்ட் கட் பண்ணிட்டாங்க, கண்டு போய் எதுக்கெல்லாம் லஞ்சம் கொடுக்கணும்னு கோவமா இருப்பீங்க. ஆனா அந்த ஒரு நாள் மட்டும் அந்த கோவம் போயிடுச்சு. எதுக்கு? ஐநூறு ஆயிரம். அந்த ஐநூறு ஆயிரம் நீ என்ன அஞ்சு வருஷமா வச்சு செலவு பண்ண போற? அஞ்சு நிமிஷம் உன் வீட்டுக்காரன் உன் பிள்ளைய புடிங்க எடுத்து போய் டாஸ்மாக்ல போய் கொடுத்துட்றான். அஞ்சே நிமிஷம் தான், அன்னைக்கு ஒரு நாள் தான் வருது. அதுக்காக நீ அவனுக்கு ஓட்டு போடுற, அஞ்சு வருஷம் ஏமாறுற, மறுபடியும் அடுத்த தேர்தல் வருது, ஐநூறு ரூபாய் கொடுத்தவன் இப்போ கொள்ளடிச்சு ஆயிரம் ரூபாய் கொடுப்பான்.